இந்த உலகத்திலேயே அதிக நாள் விண்வெளியில அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ண ஒரு பெண்மணி அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ். இவங்களுக்காகத்தான் இப்ப உலகமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மார்னிங் கிட்டத்தட்ட 3:15ல இருந்து 3:25க்குள்ள இவங்க பசிபிக் ஓசன்ல அவங்க வந்த விண்கலம் கடல்ல விழுக போகுது. அவங்கள காப்பாத்தி இந்த உலகத்துக்கே காட்ட போறாங்க. அந்த ஒரு விஷயத்தை டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா அந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுனிதா வில்லியம்ஸ் பூமியில இருந்து அவங்க கிட்டத்தட்ட 9 மாசமா பூமியில இருந்து ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவுல மணிக்கு 22,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல பூமியை சுத்திக்கிட்டு இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போய் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்றது என்னன்னா, பூமியில இருந்து எந்த ஒரு ஆஸ்ட்ரோநாட் போனாலும் அங்க போயிட்டு விண்வெளி சம்பந்தமான ரிசர்ச்களை பண்றதுக்காக நம்ம உலக மக்கள் சேர்ந்து அனுப்பப்பட்ட ஒரு விஷயம் தான் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். பூமியில இருந்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தொலைவுல அப்படியே பூமியை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். மணிக்கு 22,000 கிலோமீட்டர். அதாவது பூமியை 1.5 மணி நேரத்துல ஃபுல்லா சுத்தி முடிச்சிரும். சோ அந்த ஆஸ்ட்ரோநாட் இருக்காங்கல்ல, அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 15ல இருந்து 16 தடவை சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் பார்ப்பாங்களா. அந்த அளவுக்கு ஸ்பீடா சுத்திக்கிட்டு இருக்கும். சோ இந்த ஒரு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ளதான் சுனிதா வில்லியம்ஸ் அவங்க வந்து கிட்டத்தட்ட 9 நாள் ரிசர்ச் பண்றதுக்காக போனவங்க 9 மாசமா இருந்தும் காப்பாற்ற முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க போன அந்த போயிங் starliner அப்படின்ற ஒரு விண்கலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையா வந்துருச்சு. அதாவது அந்த விண்கலத்துல கீழே உந்து சக்தி இருக்கும்ல, தீ வரும்ல, சிம்பிளா சொல்லணும்னா அந்த பிளேஸ் வந்து செயலிழந்து போயிருச்சு. அவங்க போன அந்த விண்கலத்துல ஹீலியம் வாயு வந்து ஃபுல்லா முடிஞ்சு போச்சு. அதனால அவங்கள வந்து திருப்ப காப்பாத்தி பூமிக்கு கொண்டு வர முடியல. ஃபைனலா எலன் மஸ்க் அவரோட spacex விண்கலம் வந்து நாங்க போய் அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்துடுறோம் அப்படின்னு மார்ச் 15ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு spacex வந்து அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை போய் ரீச் பண்ணிட்டாங்க. சுனிதா வில்லியம்ஸை பார்த்துட்டாங்க. சோ இப்ப அவங்க பூமியை நோக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல பூமியை நோக்கி கிட்டத்தட்ட மணிக்கு சுமார் 27,000 கிலோமீட்டர் பெர் ஹவர்ல பூமியை நோக்கி டிராவல் பண்ணி சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர், இன்னும் சில ஆஸ்ட்ரோநாட் வந்து அதுல டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களோட ஸ்பீடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, நீங்க இப்ப உலகத்துல எந்த மூலையில இருந்து நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க, நீங்க இந்தியால இருந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஹாஃப் அன் ஹவர்ல போயிடலாம். அமெரிக்கால இருந்து நீங்க இந்த வீடியோ பாத்துட்டு இருந்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடலாம். கிட்டத்தட்ட அத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடுல அவங்க டிராவல் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இதே ஸ்பீட் பூமியை ரீச் ஆனதுக்கு அப்புறம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்பீடு இருக்காது. இதுக்கப்புறம் அவங்களோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கிராவிட்டி. ஸோ இந்த கிராவிட்டினால பூமி அடைய அடைய உங்களோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வரையும். ஃபைனலா அவங்க லேண்ட் பண்ற இடம் அந்த இடத்துல வரும்போது மணிக்கு சுமார் 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து அந்த விண்கலத்தோட ஸ்பீடு இருக்கும். அதாவது நீங்க பைக்ல ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனீங்கன்னா எவ்வளோ, சோ அந்த ஒரு ஸ்பீட்ல தான் ஃபைனலா வந்து அவங்க தரையிறங்குவாங்க. சோ தரையிறங்குறது தரையில இறங்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தரையில இறங்க மாட்டாங்க. பசிபிக் ஓசன் அங்கேதான் வந்து அவங்க தரையிறங்க போறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தரையில அவங்களோட ஸ்பீடு வந்து இறங்கும் போது ஃபோர்ஸ்ல அந்த விண்கலத்துல ஏதாவது தீப்பிடிக்கவோ இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வரவோ வாய்ப்பு இருக்கு. சோ தண்ணியில இறங்கணும்னா அந்த ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அவங்கள ஈஸியா அந்த விண்கலத்துக்கும் சேஃப் இல்லாம நம்ம வந்து காப்பாத்திடலாம் அப்படின்றதுக்காக தான் தண்ணியில வந்து இறங்குறாங்க. ஆனா அந்த தண்ணியில இறங்குறதுலயும் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா அவங்க எந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த இடத்துல நாங்க வந்து கரெக்டா லேண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு கரெக்டா பிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாலுமே கூட வானிலை காரணமாகவும் காற்று சம்பந்தமாகவும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. அவங்க கரெக்டா கடல்ல வந்து விழுந்த உடனேயே கடல் அலையோட வேகம் ஸ்பீடா இருந்துச்சுன்னா கடல் அலையே இவங்களை வேற எங்கிட்டாவது அடிச்சுட்டு போயிடும். சோ அதை காப்பாத்துறது மிகப்பெரிய ஒரு ரிஸ்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வர்றாங்கல்ல, கிட்டத்தட்ட மணிக்கு 27,000 கிலோமீட்டர் ஸ்பீடுல அந்த விண்கலம் வந்து பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அப்பம்போது அவங்களோட அந்த ஹீட்டு, விண்கலத்தோட ஹீட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னா கிட்டத்தட்ட 1600 டிகிரி செல்சியஸ் கிட்ட இருக்கும். அதாவது சரி வெளியவே 1600 டிகிரி செல்சியஸ் ஹீட்ல இருக்குன்னா உள்ளக்குள்ளவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடாதா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனா இதுலதான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. அவங்க போட்டிருக்கிற அந்த சூட் வந்து அந்த ஹீட்டை ஃபுல்லாவே உள்ள வந்து விடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு ஹீட் இருக்குன்னா ஒரு எரிமலையோட ஹீட் எந்த அளவுக்கு இருக்கும், எரிமலை குழம்போட ஹீட் அந்த அளவுக்கு அந்த விண்கலத்தோட ஹீட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, பூமியில வந்து பசிபிக் ஓசன்ல விழுந்துட்டாங்க, அதுக்கப்புறம் போட்டை வச்சு அவங்கள காப்பாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் சுனிதா வில்லியம்ஸ் நார்மலா அவங்களோட லைஃப் ரொட்டீன் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா நார்மலா ஒரு லைஃப அவங்க ரன் பண்றதுக்கு பல மாதங்கள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தனி அறையில வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அவங்களால எழுந்து நடக்க கூட முடியாது. அவங்கள நிக்க வச்சாங்கன்னா ஸ்டெடியா அப்படி நிக்க மாட்டாங்க, அப்படியே உருக்குலைஞ்சு கீழே விழுந்துருவாங்க. அதாவது அவங்க கால் பாதங்கள் கூட ரொம்ப லேசா இருக்கும், அவங்களோட எலும்புலாம் ரொம்ப வீக்கா இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா இப்ப நம்ம பூமியில இருக்கோம், வாக்கிங் போறோம், ஜாக்கிங் போறோம், எல்லாமே பண்றோம், நம்ம எக்ஸசைஸ் பண்றோம், வேலை பார்க்கறோம். அதனால நம்மளோட எலும்பு வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கனால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ ஸ்பேஸ்ல வந்து கிராவிட்டி அப்படின்ற ஒரு விஷயமே சுத்தமா இருக்காது. ஸோ அந்த கிராவிட்டி இல்லாததுனால அவங்க ஸ்ட்ரென்த்தா ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா நிக்க கூட மாட்டாங்க. இருந்தாலும் ஸ்பேஸ்லயும் ஃபிட்னஸா இருக்கிறதுக்காக அவங்க அதாவது என்ன சொல்றது, அந்த ட்ரெட்மில்ல வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களோட பாடியை வந்து ஹெல்த்தா வச்சுக்கிறதுக்காகவும் அவங்களோட உடம்ப வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி பண்ணியுமே கூட அவங்களோட எலும்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கும். அவங்களோட எலும்புல உள்ள அந்த திக்னஸ்லாம், எனாமலோட திக்னஸ்லாம் ரொம்பவே வீக்கா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவங்க ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டாங்க. அதுக்கு நாங்க தனியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பூமியோட வளிமண்டலத்துல இருந்து நிறைய வளிமண்டல அடுக்குகள் இருக்கு. அதை தாண்டி தான் சூரியன் இருக்கு. சூரியன்ல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்து அதை ஃபில்டர் பண்ணி நம்ம மேல விளைவிக்குது. ஆனா விண்வெளியில இருக்கிறவங்களுக்கு டைரக்டா சூரியன் உள்ள அந்த ரேடியேஷனும் விண்மீன்கள்ல உள்ள அந்த ரேடியேஷனும் டைரக்டா அவங்கள அட்டாக் பண்ணும்போது ஏகப்பட்ட ரேடியேஷனால அவங்க வந்து உடல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்க வந்து நார்மலா இருக்க மாட்டாங்க. நிறைய ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க ஸ்பேஸ்ல. அதுக்கெல்லாம் நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க அவங்கள வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி Nasa வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, சுனிதா வில்லியம்ஸ் இப்ப பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க அவ்வளோ ஸ்பீட்ல. இதை நீங்க எப்படி லைவா பார்க்கணும் அப்படின்னா நாசாவோட அபிஷியல் யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சில யூடியூப் சேனல் அவங்களோட அபிஷியல் வீடியோவை வாங்கி அவங்களும் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அதுலயே நீங்க பார்க்கலாம். இந்திய மக்கள் எல்லாருமே சுனிதா வில்லியம்ஸ் அவங்களோட அந்த ஒரு தருணத்துக்காகத்தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நைட் ஃபுல்லா கண்டிப்பா தூங்க போறதில்ல, இவங்களோட வீடியோ தான் லைவா ஃபுல்லா பார்க்க போறேன். சரி, பூமியில அதிக நாள் வாழ்ந்த இந்திய பெண்மணி அப்படின்னா கண்டிப்பா அவங்க சுனிதா வில்லியம்ஸ் தான். சரி, 9 மாசம் அவங்க இருந்திருக்காங்க. இதுக்கு மேல யாருமே இருந்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 500 நாள், 600 நாள், ஆமா 675 நாள் ஒருத்தவர் வந்து ஸ்பேஸ்ல வந்து அதிக நாள் இருந்திருக்காரு. அவரோட பேர் என்ன அப்படின்னா பெக்கி விட்சன் அப்படின்ற ஒரு நபர் 675 நாள் அதிக நாள் ஸ்பேஸ்ல இருந்ததுக்கான ஒரு ரெக்கார்டை வந்து வச்சிருக்காரு. ஸோ சுனிதா அவங்க வந்து கிட்டத்தட்ட 9 மாசங்கள், 268 288 சம்திங் இவ்வளவு நாட்கள் தான் ஸ்பேஸ்ல இருந்திருக்காங்க. ஓகே கைஸ், இந்தியால இருந்து ஒரு பெண்மணி போய் இவ்வளோ நாள் ஸ்பேஸ்ல இருந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க சுனிதா வில்லியம்ஸ் தான். அவங்க திரும்ப பூமியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு தருணத்துக்காக இந்திய மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணியிருக்கோம். ஏன் பிரதமர் மோடி அவர்கள் கூட கடிதம் எழுதியிருக்காரு. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்ப்போம் நாளை காலை எந்த மாதிரி விடியுது அப்படின்னு. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye, see you.